இஸ்ரேலே தாக்குதலை நிறுத்து – அமெரிக்க நாடாளுமன்ற ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு போராட்டம்.
That has killed thousands of innocent Palestinian civilians in Gaza. Our constituents are pleading for a ceasefire.
காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தடுத்து நிறுத்த அமெரிக்க அரசு நடவடிக்கை எடுக்க கோரி அந்நாட்டின் காங்கிரஸ் எனப்படும் நாடாளுமன்றத்தின் ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற கட்டிடத்தின் முன்பு இந்த போராட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்கள் கூறியதாவது: இனிமேலும் அமைதியாக இருக்க முடியாது. போர் நிறுத்தம் உடனடியாக தேவை. மக்களின் குரல் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு கேட்கவில்லை. அவர்கள் பேச வேண்டும். இவ்வாறு தெரிவித்தனர். அமெரிக்காவில் கடந்த அக்டோபர் 20ஆம் தேதி நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றில் 66% மக்கள் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என கூறியிருந்தனர். ஆளும் டெமோக்ராட்டிக் கட்சியினர் 80% பேர் போரை நிறுத்த வேண்டும் என விரும்புவதாக அந்த கருத்து கணிப்பு கூறியது. ஆனால் அதிபர் ஜோ பிடன் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு பல்லக்கு தூக்கி வருகிறார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்டன் அரபு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தங்களது திட்டங்களுக்கு ஆதரவு திரட்டி வருகிறார். போர் நிறுத்தத்திற்கு பதிலாக மனிதாபிமான இடைநிறுத்தம் போதுமானது என அமெரிக்கா கூறி வருகிறது. அதாவது நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்படும் வழிகள் மற்றும் விநியோகம் செய்யப்படும் இடங்களில் மட்டும் தாக்குதலை நிறுத்துவதுதான் மனிதாபிமான இடைநிறுத்தம் என அமெரிக்கா கூறி வருகிறது. அதாவது மனிதாபிமான உதவிகளை ஒருவர் பெறும் வரை தாக்குதல் நடத்தப்படாது என்பதுதான் இதன் பொருள். இது விசித்திரமான திட்டமாக பார்க்கப்படுகிறது. காரணம், ஒருவர் மனிதாபிமான உதவிகளை பெற்ற பிறகு அவர் மீது இஸ்ரேல் குண்டு வீச இது அனுமதிக்கிறது.